மனிதன் எதற்காக பிறக்கிறான் அன்னுட்டு ஒரு வேடிக்கையா கேட்பாங்க சிலர். சாவறதுக்கு தான் பிறக்கிறான், வேற எது? இது வரைக்கும் பிறந்தவெல்லாம் என்ன செய்தா யோசித்து பாருங்க. அதை செய்தா, இதை செய்தா, அதை செய்தான், ஆனா கடைசியில எதை செய்தான்? செத்தே போனான். இந்த மாதிரி பொதுவான ஒவ்வொரு இதையும் பார்த்தோம்னா இந்த அறிவு என்பது ஜீவன்களிடத்துல சிந்தனை ஆற்றலாகத்தான் இருக்கிறது அறிவு என்று இல்லை. ஜீவனாக வந்த போது அணுக்கள் கூட்டமாக சேர்ந்து மாஸ், அதுல இருந்து தான் அப்புறம் இயக்க நியதி வந்தது. அப்போ அந்த அணுவே ஒன்றோடு ஒன்று சேருவதற்கு பிரிவதற்கும் ஒரு நியதி இருக்கிறது. கான்சியஸ்னஸ், ஆர்டர் ஆஃப் ஃபங்க்ஷன். இத்தனை அணுக்கள் சேர்ந்து இயங்கினால் இன்னென்ன ரசாயனத்தை அது மையத்தில் இருக்கக்கூடிய காந்த சக்தி உற்பத்தி செய்யக்கூடும். கொஞ்சம் கூட மாறவே மாறாது. அப்படி ஒரு எலிமெண்ட் மாறி போச்சுன்னு சொன்னா நம்பர் ஆஃப் பார்ட்டிகள் மாறி போச்சுன்னு அர்த்தம். அந்த மாறி போச்சு என்ற போது அதுக்கு ஏற்றவாறு அந்த மாசுல அந்த கூட்டத்துல நெருக்க வித்தியாசம் வந்துடும். ஏன்னா அந்த நெருக்க வித்தியாசம் எப்படி வருதுன்னா ஒவ்வொரு அணுவும் சுழன்று கொண்டே இருப்பதனால அந்த விரைவுக்கு ஏற்றவாறு நெருக்கம் வருது. அதனால பஞ்சபூதங்கள் என்று சொன்னால அந்த விரைவு தான் காரணமாகுது, ஒவ்வொரு அணுவினுடைய சுழற்சியினுடைய விரைவு. அப்போ அதிகமாக உதாரணமா 100 வெளின்னு வச்சுங்க, 100 பங்கு வெளி, ஒரு பங்கு அணுன்னு இருந்தால் அது வெண்ன்னு வச்சுக்கோ. அப்போ 2 பங்கு விண்ணும் 98 வெளியுமாக இருந்தால் அது காற்று. அதே போல இப்படியே 5 வரைக்கும் வந்துட்டுன்னா கெட்டி பொருள். அப்ப எந்த பொருளா எடுத்தாலும் விண்ணும் வெளியும் தவிர வேற என்ன இருக்குது? நீங்க எந்த தோற்ற பொருளை எடுத்தாலும் அந்த விண்வெளி என்ற இரண்டுக்குள்ள ரேஷியோ அதுதான் வித்தியாசம். அந்த ரேஷியோவுக்கு தகுந்தவாறு அதுக்கு மத்தியில இருக்கக்கூடிய காந்த அலை வேறுபாடு. ஏனென்றால் அந்த சுழற்சி வித்தியாசத்துக்கு தகுந்தவாறு ஒவ்வொரு பரமாணையும் ஒரு பெரிய பந்தாக வச்சுக்கொள்ளுங்க. சூழ்ந்தழுத்த ஆற்றலாக உள்ளதானே இறைவெளி.
அதை அழுத்தி கொண்டு இருக்கிற போது அந்த இறைவெளி என்ற இறையாற்றல் சூழ்ந்து நடுமையம் வரைக்கும், அதாவது பெனிட்ரேட்டிவ் ஆக்ஷன் தானே உள்ள போகுது. எது வரைக்கும் போகும்? நடுமையம் வரைக்கும் போற போது அங்க இருந்து இங்க இருந்து இங்க இருந்து எல்லாம் வந்து அங்க இங்க உள்ள பிரஷர் அங்க வந்து நின்று போகுது. ஏன் அதுக்கு மேல போக முடியாது, எல்லாம் தடை. இந்த இடத்துல அங்கேயே ஒரு சுழல் வருது. அந்த சுழல்ல இருந்து என்ன நடக்குது? இது அணு ஏற்கனவே பார்ட்டிகள் சுழன்று கொண்டு இருக்குதே, இந்த பார்ட்டிகள் சுழற்சியில சூழ்ந்தழுத்தும் ஆற்றலாக உள்ள இறைவெளியினுடைய உரசல், பிரிக்ஷன், இறைவெளிக்கும் சுழன்று கொண்டிருக்கக்கூடிய விண்ணுக்கும் இடையே ஒரு பிரிக்ஷன். அந்த பிரிக்ஷன்ல அங்கிருந்து வரக்கூடிய அலை, அதாவது இறைவெளிய அலையாக மாறிவிடுகிறது. உள்ள போனதே தான் இப்ப வெளியே வருது. நாம் மூச்சு இழுக்கிறோம், அதுக்கு பேர் ஆக்சிஜன். வெளியே விடுறோம் கார்பன் டை ஆக்சைடு. உள்ள போனத்தானே, உள்ள போய் அடைந்த மாறுதலுக்கு இந்த வேறு பேர் கொடுக்கிறோம். அதே போல ஒவ்வொரு பரமாணுவும் மூச்சு விட்டுட்டு தான் இருக்குது. அது மூச்சு விடலைன்னா நாம மூச்சு விட மாட்டோம். மூச்சு விட்டுக்கிட்டே தான் இருக்கணும். அந்த முறையில நீங்க பார்த்தா இறைவெளி இறைநிலை என்பது ஒரு பேராற்றல். பேராற்றல் அது பேரறிவாக இருப்பதனால அதனுடைய சூழ்ந்தழுத்தத்துல எந்த அளவுல அது ஒரு இடத்துல இன்டென்சிஃபை ஆகுதோ, அதாவது கெட்டியாக அழுத்தம் பெறுகிறதோ, அங்க ஒரு திடப்பொருள் மாதிரியாக நாம் நினைக்கிறோம். அதுதான் அணு பரமாணு. அந்த திடப்பொருள் என்ன? எப்போ அப்படி இருக்கிறது இருக்குமா? அது சுழல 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 இந்த சூழ்ந்தழுத்தம் ஆற்றல் உள்ளே போய் வர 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 அலையாக மாறிக்கொண்டே இருக்கு. ஏற்கனவே இருந்தது ஆற்றல் தான். அந்த ஆற்றலே இப்ப திணிவு பெற்று அணுவாகி அந்த அணு கரைந்து அலையாக வருகிறது. இதுதான் பிரபஞ்சம். அந்த அலை எங்க போகும்? சூழ்ந்தழுத்திய ஆற்றலாக உள்ள இறைவெளியோட கலப்புறும் போது அதுக்குதான் காந்தம்னு பேரு. டபுள் கடவுள் தெய்வ நிலைதான். அதுவே மீண்டும் அணுவில உள்ள நுழைந்து வெளியே வந்து இதோட சேர்ற போது, இப்போ தண்ணியில ஒரு ஐஸ் கட்டி போடுறீங்க, ஐஸ் கட்டி என்பது தண்ணி தானே. ஆனா தண்ணி வேற ஐஸ் கட்டி வேறையே தெரியுது நமக்கு பார்க்கறது. ஆனா கரைஞ்சு போச்சு. கரைஞ்சி போன பிறகு கூட அதை தொட்டு பார்த்தா, ஓ இது ஐஸ் போட்ட தண்ணி இல்லையா தெரியும். அதான் காந்தம். ஏற்கனவே இருந்த வெளிதான். அந்த வெளியே இப்போ அதுவே மடிப்பு விழுந்து அலையாகி அந்த அலை சேர்ந்த போது காந்தமாயி அந்த காந்தம் என்பது ஒரு பேரழுத்தமாக வந்தாச்சு. அந்த அழுத்தம் எதையுமே தள்ளும் சக்தியாக மாறுது. அதனால இப்ப காந்தம் என்றது தள்ளினால் அதுல இருக்கக்கூடிய வேகம் குறையுமே இல்லை, மாறி போச்சு. அதே போல தள்ளும் போது அந்த தள்ளும் ஆற்றல்ல ஒரு டிகிரிக்கு போக அதுக்கு மேல போனா அந்த ப்ரெஷர், அதுல இருந்து சவுண்டு, ஒலி. அந்த ஒலி இன்னும் கொஞ்சம் கூடுதலாகிற போது ஒளி, அழுத்தம், ஒலி, ஒளி. நான் இங்க அழுத்துறேன், இப்ப அந்த ப்ரெஷர் கொடுக்குறேன், இது அழுத்தம் தான். ஆனா இதையே நான் கொஞ்சம் உங்களுக்கு கேட்கலன்னாலும் அங்க ஒலி வந்துடுது. இதையே அடிச்சுக்கிட்டே இருக்க வேணும்னு வச்சுங்க, சூடு வந்துடும். அந்த சூட்ல இருந்து அதனுடைய தரம் மாற்றம், ஒவ்வொரு அணுவிலையும் தரம் மாற்றம். இன்னைக்கு இருந்த நிலை போய் சூட்ல இருந்து சூட்டினால ஊக்குவிக்கப்பட்ட இயக்கம் சுவையாக மனமாக வந்தது. அப்ப காந்தம் என்பது அழுத்தமாக, ஒளியாக, ஒலியாக, சுவையாக, மனமாக மாறி இறைநிலை அடைந்து விடுகிறது, தன்னை இழந்து விடுகிறது. அப்ப தன்னை இழந்து விடுகிறது என்று சொன்னா எந்த இறைநிலையானது காந்தமாயிற்றோ அது தன் மூல நிலைக்கு போய் சேர்ந்தாச்சு. இப்போ ஒண்ணுமில்லை. விளக்கு எரிஞ்சிட்ட பிறகு கரண்ட் எங்க இருக்குது? எவ்வளவு எரிஞ்சுதோ அவ்வளவு கரண்ட் குறைஞ்சு போச்சு. குறைஞ்சு போச்சுன்னு சொன்னா அதே கரண்ட் தான் மாறி போச்சு. ஏன் எப்படி மாறி போச்சு? எங்க இருந்து கரண்ட் வந்ததோ அங்க அதுவாகவே மாறி போச்சு. இதுதான் இறை நிலையில இருந்து புறப்பட்ட எல்லா தோற்றங்களும் மீண்டும் அதுவாக மாறிக்கொண்டே இருக்கிறது. அந்த மாற்றத்துக்கு உரிய சக்தி தான் பேராற்றல் என்று சொல்றோம். அந்த மாற்றத்துல உள்ள நீதி இப்படித்தான் மாறணும் என்ற ஒரு நீதி இருக்கிறது. ஒரு கொட்டையை போட்டா அது மரமாக மாறுகிறது. அந்த கொட்டையை போட்டா மரமாக மாறினா எந்த மரமாக ஒன்னாலும் மாறுமா?
அதனுடைய தாய் மரம் எப்படி இருந்ததோ அதுவாகவே மாறும். அது மாத்திரமல்ல, அந்த தாய் மரம் எந்த காலத்துல பூத்துதோ அந்த காலத்துலதான் பூக்கும் அது. ஆனா அந்த கொட்டையை உடைச்சு பார்த்தீங்கன்னா இந்த மரத்துல இருக்கக்கூடிய இலையோ பூவோ காயோ ஏதாலும் தெரியுமா? தெரியல. காரணம், இப்போ இறை நிலையானது அத காந்தமாகி இறுக்கி பிடிச்சாச்சு எல்லா இயக்கங்களையும். அதனால தோற்றம் இல்லை, அவ்வியக்தம். அதுலேயே இருக்கக்கூடிய அலை அதை விரித்து காட்டுகிறது. இப்போ அந்த மேக்னிபிகேஷன் தான் விரித்து காட்டுகிறது. செடி வந்தாச்சு, ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா இருந்ததுதான் விரியுது. புதுசா வந்து இல்லையே, அந்த விதையில இருந்ததான் வருது. நாம நமக்கு வியப்பா இருக்கிறது எப்படின்னா, அது இருந்த போது அதை பார்க்க முடியவில்லை. It is beyond our perceptional ability. அதனால் அது இல்லைன்னு நினைக்கிறோம். கொட்டையை உடைச்சு பார்த்தா மரம் இல்லை, மரம் இருக்குதுன்னு சொல்ல முடியுமா? மரம் இல்லைன்னு சொல்றோம். ஆனா இல்லையா, காணல, நோ பெர்செப்ஷன். அப்போ அந்த பெர்செப்ஷன்ல பெர்செப்ஷன் என்றது இருக்குதே, அதுவே அறிவு தான். பெர்செப்ஷனுக்கு மூன்று தன்மைகள் உண்டு. காக்னிஷன், எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் டிஸ்கிரிமினேஷன், மூன்று வைக்கலாம். காக்னிஷன் என்றது ஒரு பொருளை பார்க்கறீங்கன்னா உங்க பார்வையில உள்ள ஒளி அது மேல பட்டு அது திரும்பி வருது பாருங்க, அதுதான் பெர்செப்ஷன். ஒளியாக எந்த அளவுக்கு அங்க தடுத்து திரும்புதோ அதே போல அளவு இங்க வருது பாருங்க. இத அந்த மரம் இந்த அளவுல இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் காக்னிஷன். காக்னிஷன்ல இருந்து எக்ஸ்பீரியன்ஸ். அந்த மரத்தை பார்க்கிற போது மரத்திலே உள்ள தன்மைக்கும் என்னுடைய தன்மைக்கும் உள்ள வித்தியாசம் ரெண்டும் உறவாகிற போது சில மாற்றங்கள் உண்டாகுது. அது கண் எரியறதோ அல்லது நல்லா இருக்கிறதோ குளிர்ச்சியா இருக்கிறதோ, இது எக்ஸ்பீரியன்ஸ். Cognition, experience. இந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சுட்டு இதே போல மரம் இன்னொன்று மரம் பார்க்கிறோம். அந்த மரம் வேப்ப மரம், இந்த மரம் மாமரம் ஆனு பிரிச்சு பேசுறோம் பாருங்க. அந்த பெர்செப்ஷன்லயே உள்ள வித்தியாசங்களை பிரித்து நோக்கிறோம். எந்த பெர்செப்ஷனாக இருந்தாலும் சரி, இந்த மூன்று இருக்கும். இதுதான் கான்சியஸ்னஸ்னுடைய தன்மை ஒவ்வொரு பொருள்லையும்.
இது இல்லாத இருக்காது. அதே போல எந்த மரமானாலும் சரி, செடியானாலும் சரி, அதுல உள்ள விதையில உள்ள செடி போல, அதாவது பெர்செப்ஷனுக்கு அப்பால் பட்ட நுண்ணியக்கமாக இருக்குது பாருங்க, இன்டர்நேஷனல் பார்ட் அல்லது பியாண்ட் பர்செப்ஷன். அது இருக்குது, இல்லாத இல்லை, எந்த விதையிலையும் இல்லாத இல்லை. அது எப்ப வருது? விதை போட்டு அது முளைச்சி அது வர வர வளர வளரதான் என்னதுன்னு தெரியும். இது இது என்னன்றது, இதைத்தான் அறி ஆர்டர் ஆஃப் ஃபங்க்ஷன். ஒரு விதையை போட்டோம்னா இவ்வளவு நேரம் இத்தனை அதிர்வு இருந்தாதான் வெளியே வரும். அந்த அதிர்வு அலை என்பது காலம். அந்த காலத்தை வச்சுக்கிட்டு தான் வெளியே வரும். இதுதான் அறிவனுடைய தன்மை. இப்ப ஃபோர்ஸ் அண்ட் கான்சியஸ்னஸ் ரெண்டு சொல்லுவோம் இல்லையா? ஃபோர்ஸ்ன்னா இப்ப ஒரு பொருளை பாக்குறீங்க, அந்த உங்களுடைய கண்ணில் இருந்த அலை அங்க பட்டு அது திரும்பி இங்க ரிஃப்ளெக்ட் ஆகிற போது அதை தான் பார்க்க, இது ஃபோர்ஸ். ஆனா அந்த ஃபோர்ஸ்ல இருந்து இந்த பொருளை நான் பார்க்கிறேன், அது மரமாக இருக்கிறது என்பதோ, அதை பார்ப்பதனால ஏற்பட்ட உடல்ல ஏற்பட்ட சேஞ்சஸ், அது அனுபவம். அப்போ பார்க்கிற எந்த பொருளையும் நாம் அதுவாக மாறுறோம். அதுவாக மாறுற போது அத்தன்மையாகவும் அடைகிறோம். நுணுக்கமாக இருக்கும் சிலது, அந்த தன்மை நமக்கு விளங்குவது இல்லை. ஆனாலும் தன்மை வந்து விட்டது. ஒரு பொருளை பார்த்தோம்னால் அந்த பொருளுடைய தன்மை நமக்கு வந்து விட்டது. நான் வேப்ப மரத்த அடியில ஒரு நாள்லாம் உட்கார்ந்திருந்தேன், குழு குழுன்னு நல்லா இருந்தது, மறுநாள் உடம்பு நல்லா இருந்ததுன்னு சொல்லுவாங்க. அப்போ ஆனா அது அலை அடிச்ச போதோ ஏதாயிலும் தெரிஞ்சுதான் அந்த மாற்றம். அது மாதிரி ஒவ்வொருத்தரோட நீங்க பழகுறீங்க, அவர் இந்த பழக்கத்துல எத்தனை தடை ஒருத்தரை பத்தி நீங்க நினைக்கிறீங்க, உங்களை பத்தி அவர் நினைக்கிறாரு, அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கு இடையே மாற்றம் உண்டாயிட்டே இருக்கு. ஆனா கணக்கெடுக்க முடியாதுன்றது வேற. அந்த அளவுக்கு அறிவு மனம் நுட்பமாக அடையிறது இல்லை. அன்பர்களே, அப்படி வரக்கூடியதுல ஜீவன் என்ற இடத்துல நான் சொல்ற முறையில 8 விதமான அவயங்கள் ஒன்று சேர்ந்து அதனுடைய இயக்க நியதிகள் அத்தனை சேர்ந்துதான் ஜீவனாக இருக்கிறது. உடல், உயிர், ஜீவகாந்தம், கருமையம், மூளை, உள்ளம், மனம், புலன்கள், இந்த 8ல ஏதேனும் இது எழுதி வச்சுங்க. எழுதி வச்சுட்டு இந்த 8ல ஒண்ணு அடிச்சுட்டு பாருங்க, அதை ஜீவன் சொல்ல முடியுமா? அது அந்த கவி எந்த புத்தகத்துல இருக்குது. இவ்வளவும் அந்த இயக்கம் என்றது மலர்ச்சியில வந்த போது தானே இவ்வளவு இருக்குது. அந்த இயக்கம் என்பது எது இயக்கமாக இருக்கிறது? இறைநிலையே தான் இயக்கமாக இருக்கிறது, அதுவே அறிவாக இருக்கிறது. இறைநிலைக்கு சுத்த வெளிதான் என்று வச்சுட்டா அதுக்கு உருவம் இருக்கிறதா? இல்ல. அறிவுக்கு இப்போ யாருக்கு யாரோ ஒருத்தர் கேட்கிறாங்க, உங்களுக்கு அறிவு இருக்கிறதா என்று. நாம் என்ன சொல்லுவோம்? வாயினால சொல்ல முடியாத திகைப்போம், அவ்வளவுதான். ஆனா இருக்குது இல்லைன்னு சொல்லவே முடியாது. சின்ன குழந்தைங்களை கேட்டா ஒரு வாத்தியாரே உடனே பையன் சொல்லிடுவான், அது கூட தெரியா உங்களுக்கு? வாத்தியார் கேட்டார்னா சின்ன பையன் சொல்லுவான், அது கூட தெரியாதுங்களா, எனக்கு அறிவு இருக்கிறது இல்லாத கூட உங்களுக்கு தெரியாதான்னு. ஆனா நாம திகைப்போம், அறிவு இருக்குதுன்னு சொல்ல முடியாது, அறிவு இல்லைன்னு சொல்ல முடியாது. பெரியவங்க தான் திகைக்கிறோம். அந்த முறையில அத்தகைய பேராற்றலாக உள்ளது அறிவாகவும் இருக்கிறது நம்மிடத்துல. எப்படி இருக்கிறது என்பதை இப்போது தெரிந்து கொண்டா போதும். என்ன, நாம் ஒரு கடல்ல அலைய பார்க்கிறோம். அந்த அலையில அலை என்பது என்ன? நீரின் அசைவு. நீர் ஆடுது பாருங்க, ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம், அதைத்தானே அலைன்னு சொல்றோம். அந்த அலை, அந்த அசைவை நீக்கிடுங்க, அசையாது நின்று போச்சுப்போ, அதுக்கு பேர் என்ன? இப்போ நீர் தான். அப்போ நீர் அசைந்தால் இயக்கத்தோடு கூடிய ஒரு நீருக்கு அலைன்னு சொல்றோம். அப்போ அலை என்பதற்கு அசைவு என்பது மேற்பொருளாகவும் நீர் என்பது உட்பொருளாக இருக்குது இல்லையா? அந்த உட்பொருளுக்கு உண்மை என்று பேரு. எந்த பொருளை எடுத்தாலும் அதற்கு உட்பொருள் என்ன என்று பார்த்து கண்டுபிடிச்சிட்டோம்னா அதுக்கு பேர் உண்மை. ஒரு திருடன் எங்கேயோ ஒரு பொருளை எடுத்துட்டான், போய் கேட்கிறான், நான் அந்த எடுக்கலன்றான். ஆனா அவன் எடுக்கும் போது பார்த்தவன் இல்லை, கொள்ள இல்லை, ஆனாலும் எடுக்கலன்னு சொல்றானே இல்லையா, அவன் உள்ளத்துல இவன் போனது எடுத்தது அது திருப்பி இங்கேயே கொண்டு போய் வச்சிருக்கிறது, அதை மறைக்க முடியுமா அவனால?
அதுதான் உண்மை. அந்த இயக்கம்தான் இறையாற்றலினுடைய அறிவு. இறையாற்றல் அறிவாக எப்படி இருக்கிறது என்று சொன்னா இப்படித்தான், அதை மாற்றவே முடியாது.